Suriya மீண்டும் ரீஎன்ட்ரி பீக்ல போக போறாரு அப்படிதான் இப்ப எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, suriya sir இப்போ வந்து கருப்பு அப்படின்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படம் வந்து ஆல்ரெடி வந்து நிறைய ஷூட்லாம் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஒரு மூணு நாள் கால் ஷீட் இருக்காரு ஆர்ஜே பாலாஜியோட டைரக்ஷன்ல. அந்த படத்துடைய கதை என்னன்னா ஒரு சாமி படம் மாதிரி தான் இருக்கும். சாமி வர்றது, கருப்பண்ண சாமி இது மாதிரி இருக்குங்கிறதெல்லாம் நிறைய அரசு அரசெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த படத்துடைய ஷூட்டிங்கே நடுவில் கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சிருந்திருக்காங்க. என்னன்னா, அந்த காந்தாரா படம் பார்த்து ஒரு மாதிரி காந்தாரா மாதிரி நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த சீன்லாம் பண்ணணும், அந்த சீன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இப்போ மூணு நாள் எக்ஸ்ட்ரா கால் ஷீட்லாம் கொடுத்துருக்காரு suriya sir. So இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா suriya சாருடைய லைனப்ல இருக்கக்கூடிய படங்கள், லைனப்னா அடுத்தடுத்த படங்கள் என்ன, கருப்பு வந்து ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆக போகுது, அதில் டவுட்டே கிடையாது. அதுக்கான முயற்சிகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஆடியோ லான்ச்சும் நடந்துரும், பாட்டும் வந்துடும். அண்ட் ஆர்ஜே பாலாஜியோட டைரக்ஷன்ல. பட் அடுத்தடுத்து suriya சாருக்கு என்னென்ன படம் வரப்போகுது? ஆல்ரெடி வந்து suriya வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படம், அடுத்த படம் என்னங்கிறதே சஸ்பென்ஸாக இருக்கிறது, இப்படி தான் போயிட்டு இருக்கு. பட் அந்த லைனப்ல இருக்கும்போது தான் மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு கூடிக்கிட்டே இருக்கும், ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகம் இருக்கும். நம்ம suriya இன்னொரு படம் பண்றாரு, அடுத்த படம் பண்றாரு. ஏன்னா நடிப்பு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா suriya சாருக்குன்னு தனி ஒரு இடமே இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட நடிகர்கள் இருந்தாலும் suriya சாருடைய நடிப்பு அப்படிங்கிறது ஒரு தனித்துவம் பெற்றது. அப்படி அப்படிப்பட்ட நடிகருக்கு நிறைய படங்கள் வரணும், வித்தியாசமான பல கேரக்டர்ஸ் பண்ணணும், வித்தியாசமான பல கெட்டப்ஸ் போடணும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் விரும்புகிற ஒரு விஷயம். அவரும் வந்து அதுக்கு குறையே வச்சதில்லை. ஒரு படத்துல நடிக்கிறார் அப்படின்னா அந்த படத்தை நடிக்கிறது அந்த மாதிரி அந்த கெட்டப்பு, கேரக்டர் எல்லாமே வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணிப்பாரு. அவர் அட்டையர்லேருந்து எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். ரொம்ப ஃபிட்டான ஒருத்தர் suriya வந்து எகெயின் சொல்ல போனால் ரொம்ப ஃபிட்டான ஒருத்தர். அப்படி ஒரு கேரக்டராக இருக்கக்கூடிய suriya அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர்ல, அதாவது கருப்பு படத்துக்கு அப்புறம் வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். ஃபேமிலி என்டர்டெய்னர்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெங்கி அட்லூரி அவருடைய டைரக்ஷன்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னரு. படம் ஃபுல்லாக ஊட்டியில் ஃபில்ம் பண்ணுறதா இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து செப்டம்பர் மாதம், அதாவது செப்டம்பரில் சாரி சம்மருக்கு, சம்மர்னா ஏப்ரல்லே ஏப்ரல்லே அந்த படம் வந்து ரிலீஸ். இனிமேல் suriya வந்து வீட்டிலாம் பண்ணுவாங்க, டேய் ஏப்ரல்லே ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் சம்மருக்கே வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு அந்த படம் வரும் அப்படின்னு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இதில் முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படத்துடைய வெற்றிக்கு பிறகு சில பேர் என்ன பண்ண, அப்போல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு படம் வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னா அப்புறம் அந்த வெற்றியை தொடர்ந்து அதே மாதிரியான சில படங்கள்லாம் ஃபாலோ பண்ணாங்க. இது ஒரு காலகட்டம் உண்டு. ஆனால் இந்த இப்போ இருக்கிற இந்த ஃபார்மேட் இருக்கு இல்லையா, இந்த ஃபார்மேட் வந்து எப்படின்னா பிளானிங். நாம் ஒரு ஆக்ஷன் பண்ணிட்டோம், ஒரு ஃபேமிலி பண்ணுவோம், ஒரு மெலோ ட்ராமா பண்ணுவோம், ஒரு பேன் இண்டியா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானிங். அந்த பிளானிங்கை suriya வந்து பக்காவாக பண்ணுறாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த படம், அதாவது இந்த ஃபேமிலி என்டர்டெய்னர் வந்து ஏப்ரலில் வருது அப்படின்னா நமது வெங்கி அட்லூரி அவருடைய டைரக்ஷனில் அடுத்த படம்னு பார்க்கும்போது jithumadhavan அவரோட ஒரு மாசான ஒரு சூர்யாவுடைய ஃபார்ட்டி செவன்த் ஃபிலிம். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் jithumadhavan வந்து ரோமாஞ்சனம்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்துக்கு அவர் பயங்கர பேர் கிடைச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜீத்து மாதவனோட ஜனவரி செகண்ட் வீக்லேயே ப்ரோமோ ஷூட்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த இது வந்து ஒரு டார்க் காமெடி ரா வயலன்ஸ் டோன்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரூமர்னு சொல்றாங்க. பட் jithumadhavan எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது இன்னும் தெரிய வரல. ஸோ அது ஒரு லைனப்ல இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியா படம். இன்னைக்கு பேன் இண்டியா படங்கிறது எல்லா ஆர்டிஸ்டுமே விரும்பக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி பேன் இண்டியாவோட வந்து சூர்யாவோட நாற்பத்தெட்டாவது படம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு டேரக்டர்கிட்ட வந்து நிறைய பேச்சுவார்த்தைலாம் நடந்தது. ஆனால் அதுல வந்து விவேக் ஆத்ரேயா விவேக் ஆத்ரேயா வந்து அந்தே சுந்தரனிக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்திருக்காரு விவேக் ஆத்ரேயா. அவரு வந்து இப்போ அடுத்தது வந்து suriya வச்சு ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்னு பேசிக்கிறாங்க. அது வந்து என்ன மாதிரி இருக்கும்னா ஒரு எமோஷனல் டிராமாவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார் அப்படின்னு இருக்காங்க. ஓகே, இதெல்லாம் ஓகே. ஒரு படம் போஸ்டர் போட்டு நாங்கெல்லாம் ஆர்வமா துள்ளி குதிச்சுட்டு இருந்தோம். ஆனா அந்த படத்தை வந்து பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, சமீபத்தில் கூட அந்த படத்துடைய போஸ்டர் ஒரு முக்கியமான அலுவலகத்தில் நான் பார்த்தேன். அது வெற்றிமாறன் சாருடைய டைரக்ஷன்ல வாடி வாசல் அப்படிங்கிற படம். இந்த படம் இப்போ இதுலயே பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆயிட் ஆயிட்டு இருக்குது. இப்போ ஒன் இயர் ஆல்ரெடி அந்த படம் வந்து சொல்லி கொஞ்ச நாள் ஆச்சு, வருஷக்கு வருஷம் ஆக போகுது. அதுக்கப்புறம் இப்போ வந்து வாடிவாசல் வந்து அடுத்து எப்போ வரும் அப்படின்னு பார்த்தா இது சூர்யாவுடைய ஐம்பதாவது படமா இருக்குமோ அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வாடிவாசல் எப்படி வரப்போகுது, அந்த ப்ரொடியூசர் என்ன சொல்றாரு, படம் பற்றி என்ன டிஸ்கஷன் போயிட்டுருக்கு, என்ன மாதிரி கதையாக இருக்க போகுது, இப்படி நிறைய தாட் ப்ராசஸ் ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ அதை ஓடிக்கிட்டே இருக்கிறதுல ஓகே இது பண்ணலாம், அது பண்ணலாம், இல்லை இது அப்புறமா பண்ணலாம், ஏதோ ஒரு காரணம் இருக்குது, இது அப்புறமா பண்ணலாம், இப்போ பண்ணலாம், இப்போ பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா வெற்றிமாறன் போன்ற இயக்குநர்கள் வந்து தனுஷோட படம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன அவர் அட்டகத்தி தினேஷ் வச்சு படம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் படம் பண்ணியிருக்காரு. அண்ட் இப்போ விடுகதை சூரிய வந்து அறிமுகப்படுத்தி பிரமாதப்படுத்திட்டாப்ல. இப்படிலாம் இருக்கும்போது ஒரு நல்ல நடிப்புக்கு தீனி போடக்கூடிய ஒரு அற்புதமான டைரக்டர் தான் வெற்றிமாறன். ஸோ அப்படிப்பட்ட வெற்றிமாறனுடைய டைரக்ஷன்ல வாடிவாசல்ல suriya நடிக்கிறாருங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம். அது எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி இருக்க போகுது, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ சூர்யாவுடைய அடுத்த ஆண்டுக்கான அந்த லிஸ்ட்டு யார் யார் கூடலாம் ஒர்க் பண்ண இருக்கிறாரு, அதில் வந்து jithumadhavan, அதுக்கப்புறம் வந்து விவேக் ஆத்ரேயா, அதுக்கப்புறம் வந்து வெங்கி அத்லூரி, இவங்களோடலாம் ஒர்க் பண்ண இருக்காரு அப்படிங்கிறத நான் ஒரு லிஸ்ட்டு வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கேன். பட் கண்டிப்பாக யாரோட அடுத்த படம் கருப்புக்கு அப்புறம் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். எப்படியும் கருப்பு ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாளே அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தோன்னே அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் கரெக்டாக இல்லையா, இதே ஆர்டர் தானா அப்படிங்கிறது. இல்லை மீண்டும் suriya சார் ரெஸ்ட் எடுக்கிறாரா, கொஞ்ச நாள் கழிச்சு தான் பண்ண பண்ணுவாரா, ஒரு படம் தான் பண்ணுவாரா, அடுத்த வருஷத்துக்கு இருபத்தாறு கருப்பு வரும், இருபத்தி ஏழுல வேற படம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரா தெரியலை. அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா suriya சாருடைய லைனப்ல இருக்கக்கூடிய படங்கள், லைனப்னா அடுத்தடுத்த படங்கள் என்ன, கருப்பு வந்து ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆக போகுது, அதில் டவுட்டே கிடையாது. அதுக்கான முயற்சிகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஆடியோ லான்ச்சும் நடந்துடும், பாட்டும் வந்துடும். அண்ட் ஆர்ஜே பாலாஜியோட டைரக்ஷனில். பட் அடுத்தடுத்து suriya சாருக்கு என்னென்ன படம் வரப்போகுது? ஆல்ரெடி வந்து suriya வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படம், அடுத்த படம் என்னங்கிறதே சஸ்பென்ஸாக இருக்கிறது, இப்படி தான் போயிட்டு இருக்கு. பட் அந்த லைனப்பில் இருக்கும்போது தான் மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு கூடிக்கிட்டே இருக்கும், ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகம் இருக்கும். நம்ம suriya இன்னொரு படம் பண்றாரு, அடுத்த படம் பண்றாரு. ஏன்னா நடிப்பு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா suriya சாருக்குன்னு தனி ஒரு இடமே இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட நடிகர்கள் இருந்தாலும் suriya சாருடைய நடிப்பு அப்படிங்கிறது ஒரு தனித்துவம் பெற்றது. அப்படி அப்படிப்பட்ட நடிகருக்கு நிறைய படங்கள் வரணும், வித்தியாசமான பல கேரக்டர்ஸ் பண்ணணும், வித்தியாசமான பல கெட்டப்ஸ் போடணும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் விரும்புகிற ஒரு விஷயம். அவரும் வந்து அதுக்கு குறையே வச்சதில்லை. ஒரு படத்துல நடிக்கிறார் அப்படின்னா அந்த படத்தை நடிக்கிறது அந்த மாதிரி அந்த கெட்டப்பு, கேரக்டர் எல்லாமே வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணிப்பாரு. அவர் அட்டையர்லேருந்து எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். ரொம்ப ஃபிட்டான ஒருத்தர் suriya வந்து எகெயின் சொல்ல போனால் ரொம்ப ஃபிட்டான ஒருத்தர். அப்படி ஒரு கேரக்டராக இருக்கக்கூடிய suriya அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னரில், அதாவது கருப்பு படத்துக்கு அப்புறம் வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். ஃபேமிலி என்டர்டெய்னர்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெங்கி அட்லூரி அவருடைய டைரக்ஷனில் ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னரு. படம் ஃபுல்லாக ஊட்டியில் ஃபில்ம் பண்ணுறதா இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து செப்டம்பர் மாதம், அதாவது செப்டம்பரில் சாரி சம்மருக்கு, சம்மர்னா ஏப்ரல்லே ஏப்ரல்லே அந்த படம் வந்து ரிலீஸ். இனிமேல் suriya வந்து வீட்டிலாம் பண்ணுவாங்க, டேய் ஏப்ரல்லே ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் சம்மருக்கே வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு அந்த படம் வரும் அப்படின்னு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இதில் முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படத்துடைய வெற்றிக்கு பிறகு சில பேர் என்ன பண்ண, அப்போல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு படம் வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னா அப்புறம் அந்த வெற்றியை தொடர்ந்து அதே மாதிரியான சில படங்கள்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. இது ஒரு காலகட்டம் உண்டு. ஆனால் இந்த இப்போ இருக்கிற இந்த ஃபார்மேட் இருக்கு இல்லையா, இந்த ஃபார்மேட் வந்து எப்படின்னா பிளானிங். நாம் ஒரு ஆக்ஷன் பண்ணிட்டோம், ஒரு ஃபேமிலி பண்ணுவோம், ஒரு மெலோ ட்ராமா பண்ணுவோம், ஒரு பேன் இண்டியா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானிங். அந்த பிளானிங்கை suriya வந்து பக்காவாக பண்ணுறாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். அடுத்த வருஷத்துக்கு இருபத்தாறு கருப்பு வரும், இருபத்தி ஏழுல வேற படம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரா தெரியலை. அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.